அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
வஞ்சர மீன் நெல்லிக்காய் மசாலா வறுவல் செய்ய போகிறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிக்ஸி ஜாரில் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, நெல்லிக்காய் நறுக்கியது நாலு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதுல நறுக்கி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை போட்டு நல்லா ரெண்டு சைடும் மசாலாவை ரப் பண்ணுங்க. பிறகு கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமா மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சிருங்க. ஒரு பத்து பல் பூண்டை நல்லா உரல்ல வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல்ல அடுப்புல வச்சு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க மீன் துண்டுகளை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு கடைசியா நம்ம இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு கருவேப்பிலை சேர்த்து சர்வ் பண்ணி இப்போ நமக்கு வஞ்சர மீன் வறுவல் சூப்பரா ஸ்பைசியா ரெடி ஆயிருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.